Dialysis என்பது கிட்னி ஃபெயிலியர் உள்ளவர்களுக்கு தரப்படும் ஒரு உயிர் காக்கும் சிகிச்சையாகும். இது கிட்னி செயல்பாட்டிற்கு செயற்கை மாற்றாக செயல்படுகிறது. கிட்னி செய்யும் வேலைகளான இரத்தத்தில் உள்ள கழிவுகள், உப்பு மற்றும் கூடுதல் நீரை அகற்றுதல் போன்ற இரத்தத்தை சுத்திகரிக்கும் வேலைகள் Dialysis சிகிச்சை மூலம் செய்யப்படுகிறது. அதே நேரத்தில் இரத்தத்தில் காணப்படும் பொட்டாசியம், சோடியம் மற்றும் பைகார்பனேட் போன்ற சில ரசாயனங்களின் பாதுகாப்பான அளவை உறுதி செய்கிறது மற்றும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. கிட்னி தொடர்பான நோய்களால் உலகம் முழுவதும் மில்லியன் கணக்கான மக்கள் பாதிக்கப்படுவதால் Dialysis சிகிச்சை பற்றி புரிந்து கொள்வது மிகவும் அவசியமானது. Dialysis எப்படி வேலை செய்கிறது, யார் யாருக்கு தேவை, Dialysis சிகிச்சையில் எத்தனை வகைகள் இருக்கின்றன, எவ்வளவு நாட்களுக்கு ஒரு முறை Dialysis செய்து கொள்ள வேண்டும், எவ்வளவு செலவாகும் என்பன போன்ற பல்வேறு தகவல்களை இப்போது பார்ப்போம். Dialysis சிகிச்சை முறையில் இரண்டு முக்கிய வகைகள் இருக்கின்றன. ஒன்று Hemodialysis, மற்றொன்று பெரிட்டோனியல் டயாலிஸிஸ். Hemodialysis என்பது இரத்தத்தை உடலுக்கு வெளியே எடுத்து ஒரு இயந்திரத்தின் உதவியுடன் இரத்தத்தை சுத்தப்படுத்தும் சிகிச்சை முறையாகும். பெரிட்டோனியல் டயாலிஸிஸ் என்பது அடிவயிற்று புறணியை பயன்படுத்தி உடலுக்கு உள்ளேயே இரத்தத்தை சுத்தப்படுத்தும் சிகிச்சை முறையாகும். உலகின் முதல் வெற்றிகரமான Dialysis சிகிச்சையானது 1943இல் டச் மருத்துவர் வில்லம் கோல்ஃப் என்பவரால் செய்யப்பட்டது. அவரது கண்டுபிடிப்புதான் இன்றைய நவீன Dialysis இயந்திரங்களுக்கு அடித்தளம் அமைத்தது. Hemodialysis முறையில் வாரத்திற்கு 3 முறை Dialysis செய்து கொள்ள வேண்டியிருக்கும். ஒவ்வொரு முறையும் Dialysis செயல்முறையானது சுமார் 4 மணி நேரம் வரை நீடிக்கும். பெரிட்டோனியல் டயாலிசிஸை பொறுத்தவரை தினசரி அடிப்படையில் செய்யப்படுகிறது. Dialysis நோயாளிகள் பெரும்பாலும் கடுமையான உணவு கட்டுப்பாட்டை பின்பற்ற வேண்டும். சிக்கல்களை தவிர்க்க பொட்டாசியம், பாஸ்பரஸ் மற்றும் சோடியம் உட்கொள்ளலை கட்டுப்படுத்த வேண்டும். கிட்னி ஃபெயிலியர் நோயாளிகளுக்கு Dialysis சிகிச்சை மூலம் ஆயுட்காலம் நீட்டிக்கப்படுகிறது. இருப்பினும் இது கிட்னி ஃபெயிலியர் நிலையை குணப்படுத்தாது. Dialysis செய்து கொள்ளும் நோயாளிகளின் சராசரி ஆயுட்காலம் மாறுபடும். இருப்பினும் சராசரியாக 5 முதல் 10 ஆண்டுகள் வரை உயிர் வாழலாம். அதே சமயத்தில் மருத்துவர்களின் ஆலோசனைகளை தீவிரமாக பின்பற்றும் சில Dialysis நோயாளிகள் 20 முதல் 30 ஆண்டுகள் வரையும் கூட உயிர் வாழ்கின்றனர். Hemodialysis சிகிச்சை முறையில் நோயாளியின் உடலில் இருந்து இரத்தத்தை வெளியில் எடுக்கவும் பின்னர் உள்ளே செலுத்தவும் நோயாளியின் உடலில் டாக்டர் ஒரு வாஸ்குலர் ஆக்சஸ் பாயிண்டை உருவாக்குகிறார். பொதுவாக இந்த ஆக்சஸ் பாயிண்ட் கையில் அல்லது கழுத்துக்கு சற்று கீழே இருக்கும். இந்த ஆக்சஸ் பாயிண்ட் மூலமாக இரத்தம் உடலில் இருந்து உறிஞ்சப்பட்டு Dialysis மெஷினுக்குள் அனுப்பப்படும். பின்னர் சுத்திகரிக்கப்பட்ட இரத்தம் அதே ஆக்சஸ் பாயிண்ட் மூலமாக உடலுக்குள் மீண்டும் செலுத்தப்படுகிறது.
Dialysis செய்ய பயன்படுத்தப்படும் இயந்திரம் டயாலைசர் என்று அழைக்கப்படுகிறது. ஆர்டிபிஷியல் கிட்னி எனவும் அழைக்கப்படும் இந்த டயாலைசர் இயந்திரம் நுண்ணிய ஃபைபர்களால் ஆன வடிகட்டியை கொண்டுள்ளது. இந்த வடிகட்டி மூலம் இரத்தத்தின் கழிவுகள் பிரித்தெடுக்கப்பட்டு இரத்தம் சுத்திகரிக்கப்பட்டு உடலுக்குள் செலுத்தப்படுகிறது. பெரிட்டோனியல் டயாலிஸிஸ் சிகிச்சை முறையில் ஒரு கேத்தேட்டர் மூலமாக வயிற்றுக்குள் ஒரு சிறப்பு திரவம் உட்செலுத்தப்படுகிறது. வயிற்று புறணியில் உள்ள இரத்த நாளங்களிலிருந்து கழிவுப் பொருட்கள் இந்த திரவத்திற்குள் செல்கின்றன. பின்னர் கழிவடைந்த இந்த திரவம் கேத்தட்டர் வழியாக வெளியில் எடுக்கப்பட்டு மீண்டும் புதிய திரவம் உட்செலுத்தப்படுகிறது. இது தினசரி அடிப்படையில் செய்யப்படும் டயாலிஸிஸ் முறையாகும். இந்தியாவில் Hemodialysis சிகிச்சை ஒன்றுக்கு சுமார் 3500 முதல் 5500 வரை கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இருப்பினும் நோயாளிக்கு செய்யப்படும் டயாலிசிஸின் வகை, நோயாளியின் வயது, கூடுதல் பரிசோதனைகள் அல்லது மருந்துகளின் தேவை போன்ற விஷயங்களை பொறுத்து இந்த தொகை மாறுபடலாம்.